Thank you Lord. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாக்குத்தத்தங்கள். ஜனவரி மாத வாக்குத்தத்தம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி இரண்டு பதினெட்டு. அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். பிப்ரவரி மாத வாக்குத்தத்தம். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினேழு. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும். மார்ச் மாத வாக்குத்தத்தம். எண்ணாகமம் பத்து முப்பத்தி மூன்று. அவர்கள் கர்த்தருடைய பர்வதத்தை விட்டு மூன்று நாள் பிரயாணம் போனார்கள். மூன்று நாள் பிரயாணத்திலும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு அவர்கள் முன் சென்றது. ஏப்ரல் மாத வாக்குத்தத்தம். மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். மே மாத வாக்குத்தத்தம். நெகேமியா இரண்டு இருபது. அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். உங்களுக்கோ என்றால் எருசலேமிலே பங்கும் இல்லை, பாத்தியமும் இல்லை, உங்கள் பேர் விளங்க ஒன்றும் இல்லை என்று அவர்களுடனே சொன்னேன். ஜூன் மாத வாக்குத்தத்தம். ஒன்று பேதுரு ஐந்து பத்து. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. ஜூலை மாத வாக்குத்தத்தம். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஆகஸ்ட் மாத வாக்குத்தத்தம். ஆபகூக் மூன்று பத்தொன்பது. ஆண்டவராகிய கர்த்தரின் பலன் அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். செப்டம்பர் மாத வாக்குத்தத்தம். ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டு. அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அக்டோபர் மாத வாக்குத்தத்தம். சகரியா எட்டு பன்னிரண்டு. விதைப்பு சமாதானம் உள்ளதாய் இருக்கும்.
ஆஹ் விதைப்பு சமாதானம் உள்ளதாய் இருக்கும். திராட்சை செடி தன் கனியை தரும். ஆஹ் பூமி தன் பலனை தரும். வானம் தன் பனியை தரும். இந்த தே- தேச இந்த ம், இந்த- இந்த மனி இந்த ஜனத்தின் இந்த ஜனத்தில் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்தரிக்க கட்டளை இடுவேன். Thank you, Lord. I love you, Jesus.